வணக்கம் சிவ நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாத கிரக அமைப்புகளின்படி கன்னி ராசிக்கான பலன்கள். இந்த மாத கிரக அமைப்புகள் என்பது குறிப்பிடத்தக்க வகையில் அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரே ராசியில் ஐந்து கிரகங்களுடைய கூட்டணிகள் அப்படிங்கிறது அமையும். அதாவது சூரியன், சுக்கிரன், புதன், சனி மற்றும் ராகு ஒரே இடத்துல சஞ்சாரம் செய்துட்டு வரும். அதாவது இது வந்து எக்ஸாக்டாக சொல்லணும்னா கும்பராசிக்கும் மீன ராசிக்கும் இடைப்பட்ட இடத்துல இந்த கிரக கூட்டணிகள் அப்படிங்கிறது ஏற்படும். தவிர இங்கே சுக்கிரனும் புதனும் வக்ர நிலையில் சஞ்சாரம் செய்வாங்க. தவிர சுக்கிரன் இங்கே உச்சம் பெற்ற நிலையில் இருக்காங்க. ஆக இந்த கிரக கூட்டணிகள் என்பது வலுவாக இருக்கா, சாதகமான நிலைகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவே ஒரு பெரிய கன்ஃபியூஷன் தான். காரணம், இது வந்து நட்பால் உருவாகக்கூடிய ஒரு கூட்டணிகள் அல்ல, எதிரிக்கு எதிரி எனக்கு நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளை உருவாகக்கூடிய ஒரு கிரக கூட்டணி. உதாரணத்துக்கு சூரியனோடைய நிலை எடுத்துட்டோம்னா சூரியன் சனிக்கும் ஆகாது, ராகுக்கும் ஆகாது. ஆனால் புதன் சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறதுனால இந்த சனியும் ராகுவால் சூரியனுக்கு அவ்வளவாக சாதகமில்லாத பாதகமான நிலைகளை கொடுக்கவும் முடியாது. அதாவது இங்கே இப்போது சனியும் ராகுவும் சூரியனுக்கு பாதகமான நிலைகளை செயல்பட முடியாது. ஆனால் இயற்கையாக அவங்களால சாதகமான நிலைகளை செயல்பட முடியாது. அப்போ இங்கே என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் யூகிக்கிறது. இந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் வந்து அந்த கர்ம பலன்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். கிரகங்களால் இங்கே நல்லது கெட்டது வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவங்கவுங்க அந்தந்த நன்மை தீமைகளால் தீண்டப்படாமல் இருக்காங்களா அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நல்லதோ கெட்டதோ அவங்கவுங்க ஜாதகப்படி வரவும் செய்யும் போகவும் செய்யும். அப்போது இங்கே ஒரு பாதகமான விஷயம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு எரியிற தீ இருக்குதுன்னா அந்த எரியிற தீயை நம்ம அணைக்கிறோமா இல்லை எண்ணெய் ஊற்றி வளர்க்குறோமா அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்கும். அதுவே ஒரு நல்ல விஷயமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு நல்ல சாப்பாடு கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ அது ருசியான சாப்பாடுங்கிறதுனால வயிற்றளவுக்கு சாப்பிட்டு வயிற்றை நிரப்புறோமா இல்லை ருசியான சாப்பாடுங்கிறதுக்காக கழுத்து வரைக்கும் சாப்பிட்டு நோயை சம்பாதிக்கிறோமா அப்படிங்கிறது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. இது சும்மா உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஆக இந்த மாதிரியாக கிரகங்கள் அமையக்கூடிய காலகட்டங்களில் அவங்கவுங்களுடைய கர்ம பலன் தான் இங்கே விஷயத்தை தீர்மானிக்கும். ஆக சிம்பிளாக சொல்கிறோன்னா இந்த மாதிரியான கிரக அமைப்புகளால் நல்லது நடக்காமல் அல்ல, நடக்கக்கூடிய அந்த நல்லதுகளை நாம் எப்படி சரியான முறையில் பயன்படுத்திக்க போகிறோம் அப்படிங்கிறதுல தான் விஷயங்களானது அமையும். சும்மா மேலோட்டமாக பார்த்துட்டு இது இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஏன்னா அதெல்லாம் வரவும் போகவுமாக இருக்குமே அல்லாமல் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்கிற மாதிரி அப்பப்போ அனுபவிச்சுக்கலாமே அல்லாமல் நீண்ட கால அடிப்படையில் எந்த ஒரு நல்லதையோ கெட்டதையோ எதிர்பார்க்க முடியாது. ஸோ இது வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒரு பொதுவான நிலை. பட் ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது ஒவ்வொரு ஸ்தானங்களுக்கும் அது சில பாதிப்புகளை சாதக பாதகமான முறைகளில் அது ஏற்படுத்தும். ஸோ இந்த அமைப்பானது கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து செயல்பட்டு வரும். தவிர இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதனும் ராசிக்கு ஏழாம் இடத்துல நீச்சகதி அடைந்து வக்கர நிலையில் கிரக கூட்டணிகளோடு சஞ்சாரம் செய்துட்டு வராங்க. ஆக கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எல்லாமே ஒரு கலவையான அமைப்புகளில் தான் இருக்கும். குறிப்பாக மற்றவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிற இந்த மாதம் தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உடன் இருப்பவங்ககிட்ட தேவையில்லாத சங்கடங்களை வளர்த்து கொள்ளாதீங்க. ஒரு பக்கம் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எல்லாத்தையுமே தேடி போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஏதோ ஒரு வகையில் மற்றவங்களோட உதவியை நாடி போவாங்க. தன்னை சார்ந்தவங்களை அரவணைத்து கொள்ளவும் செய்வாங்க. ஆனால் அதுக்கு ஏற்ற அளவுக்கு மற்றவங்க அனுசரணையாக இருப்பாங்களா அப்படிங்கிறதான் ஒரு கேள்விக்குறி. இப்போ நீங்கள் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே கன்னி ராசிக்காரங்களுக்கு எல்லாமே ஒரு பேலன்ஸ்டான நிலைகளில் தான் இருக்கும். ஸோ இங்கே பெருசாக நெகட்டிவான விஷயங்களை எதிர்பார்க்க வேண்டியதில்லை. அதுக்காக கெட்டதெல்லாம் கிடச்சிரும் அப்படின்னு எல்லாத்தையுமே கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டு எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாதீங்க. ஏன்னா மற்றவங்களை சார்ந்து தான், மற்றவங்களை எதிர்பார்த்து தான் காரியங்கள் விஷயங்களில் ஈடுபட வேண்டியதாக இருக்குது. அதனால் முழுவதுமாகவே மற்றவங்களை நம்பி எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு நம்ம சும்மா இருக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க எந்த ஒரு காரியமும் இருக்காது. அப்பப்போ கவனிச்சுக்கிட்டும் இருக்கணும், அவங்களுக்கு உதவியாகவும் எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு இருக்கணும். அதாவது எல்லாமே உங்களுடைய முயற்சியால் தான் நடைபெறுது, ஆனால் மற்றவங்களுடைய துணையோடு அது நடைபெறுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆக இந்த மாத அமைப்பே பார்த்திங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உதவிகரமாக நல்ல விஷயங்களோடு செயல்பட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு நற்பலங்களும் நீங்களும் எதிர்பார்க்கலாம். பொதுவாக கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வெளி விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஏதோ ஒரு வகையில் மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களில் முனைப்போடு செயல்பட்டு வருவீங்க. பொது விஷயங்கள் காரியங்கள் ஈடுபட்டு வரக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் சாதகமான அமைப்புகளையும் பெற்று வருவீங்க. வெளி விஷயங்கள் காரியங்களில் உங்களுடைய ஈடுபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் முடிவுகள் உங்களுக்கு நன்மையே கொடுத்துட்டு வரும். சுப விசேஷங்கள் காரியங்களில் பங்கெடுக்கக்கூடிய நிலைகள் நிறைய பேருக்கு இருக்கும். நிறைய விருந்து விழாக்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கணவன் மனைவி உறவுகளுக்குள் அந்யோன்யத்தன்மை அதிகரிப்பது, இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் கன்னி ராசிக்காரங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். தொழில் வேலை உத்தியோகமாக சில திருப்பம் தரக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். நிறைய பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சாதகமான நிலைகள் அமையவும் செய்யும். குறிப்பாக வாடிக்கையாளர்கள் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். புதிய வரவுகள் என்பது இருக்கும். நிறைய புதிய வாடிக்கையாளர்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டு. அவங்க வகையிலே சில சங்கடங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. கொஞ்சம் குறைச்சி கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனாலும் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய நிலைகள் என்பதும் உண்டு.
சுருக்கமாக சொல்லணும்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு சங்கடம் எங்கே இருக்குதோ அதே இடத்துலையே சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த மாதத்தோட சுருக்கமான பலன். ஆக தொழில் வேலை செய்யக்கூடிய இடங்கள்லேயே கூட இருக்கிறவங்களையும் கொஞ்சம் அனுசரணையாக பார்த்துக்கிட்டீங்கனால எல்லா சமாச்சாரங்களும் இந்த மாதம் உங்களுக்கு சுமூகமாகவே இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்களில் நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. குடும்ப உறுப்பினர்கள் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக எல்லா விஷயங்களும் செயல்பட்டு வருவாங்க. ஆனால் சங்கடமான சமாச்சாரங்கள் எதுவும் இருக்காது. வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கொஞ்சம் முன்கோபம் அப்படிங்கிறது அடிக்கடி வந்து போயிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் விதண்டாவாதம் அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளே அதிகரிக்கும். ஸோ அந்த மாதிரியான சமாச்சாரங்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கிறது நல்லது. மற்றபடி குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்புகளும் சில புதிய மாற்றங்களோடும் பார்க்க முடியும். கண்டிப்பாக குடும்ப சூழ்நிலைகளில் ஏதோ ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். அதுவும் உங்களுக்கு சாதகமான நிலைகள் இருப்பதையும் பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் இருக்கும். குறிப்பாக மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மை என்பது அதிகரிக்கும். ஏதோ ஒரு வகையில் ரொம்பவுமே முனைப்போடு செயல்பட்டு வருவாங்க. அது கல்வியில் இருக்கலாம், அல்லது ஏதாவது கலை சார்ந்த விஷயங்கள் இருக்கலாம், விளையாட்டுத் துறைகள் இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் ரொம்பவுமே ஆழ்ந்த சிந்தனையோடு அவங்க மூழ்கி இருப்பாங்க. சில விஷயங்களில் அவங்களாகவே தானாகவே கற்று தேரக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டு. பல புரியாத விடைகளுக்கும் விடைகாண முற்படுவாங்க. அந்த மாதிரி மாணவர்கள் ஒரு தேடல் மனப்பான்மையோடு செயல்பட்டு வருவாங்க. எட்டு சுரக்காய் கூட்டு குதவாது அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. மாணவர்கள் சுய முயற்சியால் நன்மைகளை பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக அமையுது. அதே போல் சொத்து சுகங்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் ஒரு நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். இடமாற்றங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் என்பது இருக்கும். ஆனால் கன்னிராசிக்காரங்க இந்த மாதிரியான விஷயங்களை காரியம் முடிகிற வரைக்கும் கச்சிதமாக கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அதான் காரியம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அசால்ட்டாக இருந்துட்டிங்கன்னா காரியம் முடியறதுக்குள்ளே ஏதோ ஒரு குழப்பி விட்டு காரியத்தை கெடுத்து விட்டுடுவாங்க. அந்த மாதிரி இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை, குறிப்பாக இந்த சொத்து சுகங்கள் வகையில் ஏற்படக்கூடிய கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை காரியம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்து வர்றது நல்லது. பொருளாதார நிலைகளை சமாளிக்கக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக இருக்கும். இருந்தாலும் கன்னிராசிக்காரங்களுக்கு வரவுகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகளும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கடன் சார்ந்த விஷயங்களை தவிர்த்துக்குங்க. ஏன்னா இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் தேவையில்லாத விரயங்கள் செலவுகள் என்பது அதிகமாக இருக்கும். குறிப்பாக மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பத்து ரூபா செலவு பண்ண வேண்டிய இடத்துல பன்னெண்டு ரூபா செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். தனக்குன்னு செலவாகிறத விட தன்னை சார்ந்தவங்களுக்காக மற்றவங்களுக்காக செலவு பண்ணுறது இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆகையினால் வரவு செலவு விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் உடல்நல விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஏன்னா ராசிநாதன் ஏழாம் இடத்துல நீச்சகதியில் வக்ரகதியில் செயல்பட்டு இருக்கிறதுனால மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இது கொஞ்சம் சங்கடங்களை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். நிறைய அலைச்சல்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒன்றுக்கு ரெண்டு வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இதனால் மன ரீதியாக கொஞ்சம் குழப்பங்கள் பதட்டங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். உடல் ரீதியான அசௌகரியங்களையும் அது அடிக்கடி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். குறிப்பாக வயதில் மூத்தவங்க, ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருப்பவங்க, நாட்பட்ட நிலைகளில் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு இருப்பவங்கெல்லாம் இந்த மாதம் சின்ன சின்ன விஷயங்களையும் உடல்நல ரீதியாக அலட்சியப்படுத்தாமல் இருப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் சாதாரணமாக விட்டுருப்பீங்க, அது பின்னாடி பெரிய அளவில் கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படலாம். ஆல்ரெடி கன்னிராசிக்காரங்க உடல்நல ரீதியாக சின்ன சின்ன அசௌகரியங்களை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. கால் வலி, மூட்டு வலி, தலைவலின்னு ஏதோ ஒன்று உடம்புக்குள்ளே குடைச்சல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த உணவு விஷயங்கள், ஓய்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கவனம் எடுத்துக்கங்க. ஆகாத பொருட்களை எடுத்துக்கொள்ளாதீங்க. சுருக்கமாக சொன்னால் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த உடல் ரீதியாக வரக்கூடிய சங்கடங்கள், மன ரீதியாக வரக்கூடிய சங்கடங்களில் அலட்சியம் என்பது இருக்கக்கூடாது. ஸோ ஓவராலாகவே கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சாதகமான சூழ்நிலைகள் என்பது இருக்கும். ஆனால் மற்றவங்களை சமாதானப்படுத்தி தான் அந்த சாதகமான நிலைகளையும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.